ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ஜனவரி மாதம் முதல் மாதம் ஆங்கில மாதம் ஜனவரி மாதம் மேசம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் செவ்வாய் உட்பட நான்கு கிரகங்கள், ஐந்தாம் அதிபதி ராசிநாதன் செவ்வாய், உங்களுடைய தனாதிபதி சுக்கிர பகவான், ஐந்தாம் அதிபதி சூரிய பகவான், வித்யாகாரகன் புதன் பகவான். அதாவது சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் இந்த நான்கு பேரும் ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி குருவின் பார்வையில் பாக்கியஸ்தானத்துல குருவினுடைய இருப்பும் அவருடைய தொடர்பும் மூன்று ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களை தொடர்பு படுத்தி சுபத்துவப்படுத்துகிறது. பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் விரயச்சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். பதினோராம் இடத்துல ராகு குருவின் பார்வையில இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்துல கோச்சார அமைவுகள். சுக்கிர பகவான் மாத உங்களுடைய தனாதிபதியும் ஏழாம் அதிபதியுமான சுக்கிர பகவான் மாதத்தினுடைய பதிமூன்றாம் தேதி அளவுல மகரத்தில் வந்து அமர்ந்து விடுவார். பதினான்காம் தேதி அளவில் ஆத்மகாரகன் சூரிய பகவான் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி மகரத்திலே சென்று அமர்கிறார். மகர சங்கராந்தி ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம், அன்று மகர சங்கராந்தி. உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் அப்படியே வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கிறார். தை மாசி பங்குனி சித்திர வைகாசி ஆனி, தை மாசி பங்குனி சித்திர வைகாசி ஆனி இந்த மாதங்கள் அப்படியே உத்தராயண புண்ணிய காலங்கள். தேவர்களுக்கு இது பகல் பொழுது என்று சொல்லப்படுகிறது. சூரியன் வடக்கு நோக்கி அப்படியே நகர ஆரம்பிக்கிற காலம் ஆன்மீக விடயங்களுக்கு அற்புதமான காலம். அதாவது மாதத்தினுடைய முற்பாதியில நான்கு கிரகங்கள் ராசிநாதன் உட்பட உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி உட்பட உங்களுடைய தனாதிபதி உட்பட ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல பாக்கிய குருவின் பார்வையில் இருந்து விட்டு பாக்கியஸ்தானத்துல பாக்கிய வீட்டுல குருவின் வீட்டுல குருவின் பார்வையில மாதத்தினுடைய பிற்பாதியில நான்கு கிரகங்களுமே அப்படியே இடப்பெயர்ச்சியாகி மகரத்திலே பத்தாம் இடத்தில் சென்று அமர்கிறார்கள். ஒன்பதாம் இடம் என்று சொல்கிற போது பாக்கியஸ்தானம் குருச்சுக்குர தொடர்புகளோடு அற்புதமாக இருக்கிறது. பத்தாம் இடத்தில் யார் வேண்டுமானாலும் அமரலாம். அங்கே சுக்கிரன் செவ்வாய் மிருகமங்கல யோக அமைப்புகள் ஏற்படுகிறது. பத்தாம் இடத்துல நிற்கிற நான்கு கிரகங்களும் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தை பார்த்து வளர்க்கிறார்கள். இந்த அடிப்படையில மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கிற போது ஒன்பதாம் இடம் சாதாரண சாதாரணமான இடம் இல்லை. பாக்கியஸ்தானம், இறையருள், திறமைகள், பாக்கியங்கள், அதிர்ஷ்டம், செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை. ஒன்பதாம் இடம் வலுவாக இருந்தால் சுபத்துவமாக அந்த மனிதனுக்கு இறையருளுக்கோ தனத்திற்கோ பொருளுக்கோ பெயருக்கோ புகழுக்கோ எந்த பங்கமும் இல்லை. எல்லா நன்மைகளும் இயல்பாக வரும். மூன்றாம் இடத்தில் இருக்கிற குரு தன்னுடைய இருப்பாலும் தன்னுடைய தொடர்பாலும் மூன்று ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களை தொடர்பு படுத்துகிறார். பதினோராம் இடத்துல ராகு பகவான் குருவின் பார்வையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதமே உங்களுக்கு அசத்தலாக அற்புதமாக இருக்கிறது என்பதை உறுதி செய்கிறார். பதினோராம் இடம் வெற்றி ஸ்தானம், ஆதாய ஸ்தானம், லாபஸ்தானம். அங்கே ராகு குருவின் பார்வையில எல்லா நன்மைகளையும் உங்களுடைய வெற்றிகளையும் ஆதாயங்களையும் லாபங்களையும் உறுதி செய்து தருகிறார். உண்மையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. முதல்ல இந்த வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகள்ல job and business, career and professional, அதாவது வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல இருக்கிற தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம், புதிய தொழில் பங்குதாரரை சேர்த்துக் கொள்ளலாம். வேலையை விட்டு விட்டு புதிதாக இன்னும் ஒரு தொழிலை தொடங்குவதென்றால் சரியான காலமாகத்தான் இருக்கிறது. முயற்சி ஸ்தானத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். முயற்சி ஸ்தானாதிபதி மூன்றாம் அதிபதி குருச்சுக்குர தொடர்பு கூட மாதம் முழுவதும் பயணிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம் இந்த அமைப்புகள்ல இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், இருப்பிடம் இந்த அடிப்படையில மாற்றங்கள் நடக்க காத்திருக்கிறது. எல்லா மாற்றங்களும் நல்ல மாற்றமாக, முன்னேற்றம், வளர்ச்சி நோக்கிய மாற்றமாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கிற ஒரு கிரகம் நேரடியாக நான்காம் இடத்தை பார்க்குமே, சுகஸ்தானம் வலுவடைகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு எந்த விதமான தீய பலன்களையும் சொல்ல முடியவில்லை. எது எப்படி இருந்தாலும் பாக்கியஸ்தானம் பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல யார் வேண்டுமானாலும் அமரலாம். உபஜயஸ்தானங்கள் மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல யார் வேண்டுமானாலும் அமரலாம். ஆறாம் இடம் நேரடியாக சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறது. கடன் நோய் எதிர்ப்புகள் கட்டு கட்டுக்குள் இருக்கும். தேவைப்பட்டால் அவரவர் வயது வாழ்க்கைக்கு ஏற்ப சுப சுப கடன்களை வாங்க முடியும். வேலை கடன், கல்வி கடன், தொழில் கடன், வியாபார கடன், வீட்டு கடன், வாகன கடன், தேவையான கடன்களை வாங்க முடியும். கடன் நோய் எதிர்ப்புகள் இருந்தாலும் கட்டுக்குள் இருக்கும். பாக்கியம் செயல்படுகிறது. பூர்வ புண்ணியாதிபதி மாதம் முழுவதும் குருச்சுக்குர தொடர்புகளோடு இருக்கிறார். சூரிய பகவான் ஆத்மகாரகன். உடைய தனாதிபதி இரண்டாம் அதிபதி சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே மங்கள யோகத்திலே இருக்கிறார். எதுவுமே கைமுறி போவதாக இல்லை. வித்யாகாரகன் புதன் அற்புதமாக இருக்கிறார். உண்மையில சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு கல்வியில முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்களுக்கு நல்ல மகிழ்ச்சி இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலையில இருந்த அந்த ஒர்க் ப்ரெஷர் அப்படியே குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இடமாற்றம், உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்காக நன்மையாக இருக்கிறது. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனசுல மகிழ்ச்சி இருக்கும். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்களுக்கு மனதுல மகிழ்ச்சி இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே உயர் உயர்வடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆண்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அடிப்படையில் இருந்த தடைகள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. திருமண வாய்ப்புகள் கைகூடி வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. வயதான பெரியவர்களுக்கு மனதுல மகிழ்ச்சி தங்கும். ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் விரயச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் அப்படி எதுவுமே கைமீறி போகவில்லை. பனிரெண்டாம் இடத்தை சனி பார்த்து கொண்டே இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல குறிப்பாக ஆஹ் அதாவது நேரம் கெட்ட நேரத்தில் தூங்கக்கூடாது. அன்டைம்ல ஒரு பத்து மணிக்கு மேல தூக்கத்துக்கு செல்வது நல்லது. பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், தேவையில்லாத விரயங்களை தவிர்ப்பது நல்லது. அசுப விரயங்கள், இரவு நேர பயணங்கள், இது போன்ற அமைப்புகளை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். இந்த ஒரு இந்த ஒரு விடயத்தை தான் பார்த்து கொள்ள வேண்டும். இது எப்படி இருந்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல மாதமாகவே இருக்கிறது. அதாவது உத்தராயண புண்ணிய காலம் மகர ராசிக்குள் மகரத்துக்குள்ளே சூரியன் வந்து தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி இந்த ஆறு மாதங்களுமே வடக்கு நோக்கி அப்படியே சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த காலத்துல எல்லா ஆத்ம சாதனைகளும் தர்ம காரங்க தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் எல்லாமே இயல்பாக செயல்படக்கூடிய காலம். அதாவது ஆன்மீக விடயங்களுக்கு உத்தராயண புண்ணிய காலம் அற்புதமான காலம். அதாவது இந்த காலங்களில் நீங்கள் மந்திர ஜபத்தில் ஈடுபடலாம், யோகா தியானம் அமைப்புகளில் ஈடுபடலாம். தியானம் செய்வது என்று சொல்கிற போது பஞ்சவடியிலே அமர்ந்து தியானம் செய்வது அற்புதமான பலன்களை கொண்டு வந்து தரும். பஞ்சவடி என்று சொன்னால் ஐந்து மரங்கள் ஒன்றாக சேர்ந்து நிற்கிற இடம். ஆலமரம், அரச மரம், வில்வ மரம், அசோக மரம், நெல்லி மரம், இந்த மரங்கள் சேர்ந்து எங்கே நிற்கிறதோ அந்த இடத்தை பஞ்சவடி என்று சொல்வார்கள். பஞ்சவடியிலே அமர்ந்து நல்லபடியாக தியானம் கற்றுக்கொள்ளலாம், யோகா கற்றுக்கொள்ளலாம். அதாவது உத்தராயண புண்ணிய காலத்துல ஆன்மீக விடயங்களில் நீங்கள் ஈடுபட்டு எல்லா நன்மைகளையும் உங்களுக்காக நீங்களே வாங்கிக் கொள்ள முடியும். அபிராமி அந்தாதி அற்புதமாக, அதாவது தமிழர்களுக்கு கிடைத்த அற்புதமான ஒரு வரம் அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்பவர்கள் செல்வ செழிப்போடு மன மகிழ்ச்சியோடு உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட காலத்துக்கு வாழ முடியும். அற்புதமான பதிகங்கள் எல்லாம் இருக்கிறது. அபிராமி அந்தாதியை நிச்சயமாக இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஜோதிட சொந்தங்கள் பாராயணம் செய்ய வேண்டும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையற் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஆடும் மயிலாய் உருவெடுத்து அன்று இறைவன் திருத்தாள் நாடி அச்சித்த நாயகியாய் நின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கருள்வாய் காடனவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகமே. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மேசராசிக்காரர்கள் அபிராமி அந்தாதியை தொடர்ந்து பாராயணம் செய்கிற போது எல்லா நன்மைகளையும் வாங்கிக் கொள்ள முடியும். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.